என்ன நினப்புல விட்டு வந்தாங்களோ தெரியல. அக்கா நீயே செம்மகட்டை, அப்புறம் ஏன் உடன்கட்டை? சாதனா சரிங்க. எனக்கு இந்த தலைவலி போகணும். லிப் நைஸ் ஓகேடா. கிழட்டு மாட நான் கமாண்ட் போடுறேன் படிக்க மாட்டேன். ஜங்கல் புக்கு வாடா. அந்த அந்த சிலுக்கு சிக்காங்கிறவனை பிளாக் பண்றேன் இரு. இன்னைக்கு புறம்போக்கு எச்ச பைத்தியக்கார பையல, எடுபட்ட பையனை, நாசமா போனவனே, அழிஞ்சு போனவனே, நாதாரி பையல. உங்க ஒக்கா இன்னொருத்தனை கூட்டிட்டு போயிட்டா, உங்க இன்னொரு புருஷனை தேடிட்டு போயிட்டா, உங்க ஒப்ப பல பேத்த பாத்துட்டு அலைஞ்சா நீ எத்தனை ஊருக்கு பிறந்தனே தெரியல. சிக்கா சிலுக்கு சிக்கா நேர்மையா காமெடியா கமெண்ட் போட்ட அப்படின்னா உன்னை நான் இங்க வரவேற்பேன். இல்லைன்னா மயிராச்சுன்னு சொல்லிட்டு உன்னை நான் வந்து பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஓடி போயிரு. ஆமா, என்ன பேச்சு பேசுற? ஏன்டா பரதேசி முண்டம், தேவையில்லாம பேசக்கூடாது தம்பி. தேவையில்லாம என்கிட்ட ஆட்டுற வேலை ஆட்டக்கூடாது. உங்க மணியை வந்து இங்க ஆட்டக்கூடாது, கையில பிடிச்சுக்கிட்டு வேற எங்க ஆட்டணுமோ அங்க ஆட்டு, இங்க ஆட்டக்கூடாது தம்பி. அக்கா நீங்க சரிடி தங்கம். அக்கா மாமா கடை டேய் இருடா வரேன். ஓ அதே கமாண்ட் தான் வருதா? நான் ஒரு லூசு கூதிமாடா. அக்கா திருச்சிக்கு வந்தா உங்களை போட முடியுமா? இல்ல நீங்க யாரையாவது போடுவீங்களா? இல்ல உங்களை யாராவது போடுவாங்களா சொல்லுங்க. வாங்க பேசலாம் தம்பி. போடுறதுக்கு நான் என்னடா போர் பைப்பாடா? எங்க வேணாலும் போட்டு தள்ளிட்டு நல்லா கிருள உள்ளார இறக்கி ஏத்தி விட்டு போறதுக்கு, தண்ணி வர வச்சுட்டு போறதுக்கு போர் பைப்பான்னு கேக்குறேன். இது பெருசாவும் வர மாட்டேங்குது, சின்னதாவும் வர மாட்டேங்குது.
அலெக்ஸ் வாங்க ப்ரோ, வாங்க. ஹாய் ஹாய் வாங்க. ஹாய் ஹாய் ப்ரோ, ஹாய் ஹாய் வாங்க வாங்க.
சாதனாக்கா ரொம்ப நாள் ஆச்சு. ஹாய் அக்கா, நான் இப்பத்தின் உங்கள் வீடியோ பார்த்தேன், நான் போடுறேன். ஓகே அன்பு கிங் ஆஃப் that நேரோடோ வாங்க. இப்போ எதுக்கு சிக்காவை திட்டுற? நான் எங்கடா சிக்காவை திட்டினேன்? கரண்டி பல எக்ஸவி 19.0 போடா முதல்ல. ஜிபே நம்பர் சொல்லுங்க, காசு போடுறோம். சரிங்க.
வாங்க. ஹாய் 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 எல்லாரும்
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, டிக்கிக்கில்ல மண்ணு. ஆமாங்க. சாதனா உன்னை சைட்ல இருந்து பார்த்தா திருநங்கை மாதிரி இருக்க. அப்படியா? சரி, ரொம்ப சந்தோஷம். அவங்களாம் எவ்வளவு பெரிய உலக அழகி தெரியுமா? போர் பைப்பான்னு கேக்குறேன்.
சாதனா இல்லையே டேனியல் ராஜ் செத்த உனக்கு ஒரு கும்பிடு, உன் குஞ்சுக்கு ஒரு கும்பிடு, உன் கொட்டைக்கு ஒரு கும்பிடு, உன் காலுக்கு ஒரு கும்பிடுறா. போங்கடா. எங்கேயோ இருக்கிற மாரியாத்தா இங்க வந்து ஆட்டாத்தான் மாதிரி என்கிட்ட வந்து ஆட்டாதடா. எங்கேயோ போற விஷயத்த கொண்டாந்து என்கிட்ட வந்து ஆட்டுறீங்க. எலே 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 எலே, உங்களை கையெடுத்து கும்பிட்றான்டா. அக்கா பயந்துட்டேன்னு கூட நினைச்சுக்கோங்கடா. தயவு செய்து யாரோட விஷயத்தையும் எடுத்துட்டு வந்து என்கிட்ட விடாதீங்கடா. இங்க தயவு செய்து உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க கொட்டைக்கு ஒரு கும்பிடு, ப்ளீஸ் ப்ளீஸ்ரா. தங்க பிள்ளை, என் செல்ல குட்டி இல்ல. உம்மா சரிடி ஐயரு. உங்க பொண்ணுக்கு 20மா, 20 வயசுமா. அக்கா திருச்சி ஏய் வாங்க பேசலாம் போட. சும்மா ஒரே கமாண்ட பேஸ்ட் பண்ணி பேஸ்ட் பூக்கு பண்ற. அதுக்கு போர் பைப்பெல்லாம் கிடையாது. கிணறு யாரு வேணா குடிச்சு விளையாடலாம், தப்பே இல்லை, யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படியா பாக்கியா? சரி பாக்கியா. காசுன்னு சொன்னது சிரிப்பா பாரு.
அழகேஷ் வாங்க.
என்ன பண்றது, என்ன பண்றது தங்கம், என்ன பண்றது? நீங்க போடுற 1 ரூபா 2 ரூபாய்க்கு கூட என்ன பண்றது? அது கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு தங்கம்.
ஹாய் ஹாய் வாங்க ஹாய்.
மாமா கொழுக்கட்டையை கடிச்சு வீடியோ போடு, ஒருக்கா போடு, நாங்க எல்லாரும் பார்ப்போம்.
நாகேஷ்
மாமாவுக்கு எதிரா கொழுக்கட்டை?
சாப்பிட்டியா?
மாமாவுக்கு எதிரா ஏ பொறுமையா பேசுறான்னு சொல்லியிருக்கேன். உனக்கு பொறுமையா பேசினாலே அதை கேட்குன்னு சொல்லியிருக்கேன் தம்பி புள்ள. அந்த இதுல வச்சு மிக்சியில வச்சு பேசு. ஏதாவது அங்க இருக்க அந்த அங்க அங்க ஒரு குண்டா இருக்கு பாரு, அதை எடுத்து வச்சுக்கோ. குண்டா இருக்கு பாரு, அங்க பாரு. ஹாய் சாதனா, உங்ககிட்ட ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும். உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க குழந்தை மாதிரி அன்பா இருப்பீங்கல்ல, அது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா கண்டிப்பா தன்னுடைய கணவரை நம்ம மதிச்சோம்னா.